Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஆரோக்கியமான சத்தான ராகி kali recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை கொஞ்ச நேரத்திலேயே சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகி களி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மீதமான சாதம் 2 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது முழு அரிசி சாதம், அதனால நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் மட்டும் விட்டுட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் நொய்யரிசி சாதம் எடுக்கிறீங்கன்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. சாதத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அப்படியே அரைச்சிடக்கூடாது. பல்ஸ் மூடில் 2 பல்ஸ் மட்டும் விட்டாலே போதும், இந்த அளவுக்கு வந்துடும். சாதம் நமக்கு ரொம்பவும் அரைஞ்சி வர தேவையில்ல, லைட்டாக ஒரு கொரகொரப்பான இருந்தாலே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சாலே போதும். ரெண்டே ரெண்டு பல்ஸ் மட்டும் விட்டுட்டு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ களி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 2 கப் ராகி மாவு சேர்க்க போகிறேன், அதனால 4 கப் தண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக அடி பிடிக்காமல் தீயாமல் இருக்கும். தண்ணி நல்லா சூடானதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க சாதத்தை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் சாதத்துக்கு பதிலாக அரிசியாக சேர்த்து பண்ணுறீங்கன்னா 1 கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி நல்லா சாதமானதுக்கு அப்புறமா நீங்கள் ராகி மாவு சேர்த்துக்கலாம். இதை கிண்டுறதுக்காக இது போல் ஒரு மரப்புடி போட்ட கரண்டியை வச்சு கிண்டிக்கோங்க. கரண்டியோட அடிப்பகுதியை யூஸ் பண்ணி நம்ம கிளறிக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க 2 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் மெஷர்மெண்ட் கப்பு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நார்மலாக வீட்டில் இருக்க டம்ளர் இல்லை கப்பு கூட எடுத்துக்கலாம். எல்லா பொருளையும் அதிலேயே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அளவுகள் கரெக்டாக வரும். இப்போ இதை கலந்து விட வேண்டாம், அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். நீங்கள் அப்படியே மாவாக சேர்க்கறதுக்கு பதிலாக மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ஈஸியாக தான் இருக்கும். பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கரண்டியோட அடிப்பகுதியை திருப்பிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம எந்த அளவுக்கு கலந்து விடுறோமோ அந்த அளவுக்கு கட்டிப்படாமல் இருக்கும். உங்களுக்கு கிண்டுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே தண்ணியில் கரைச்சிட்டு கூட மாவை சேர்த்துக்கோங்க. அப்போ ரொம்ப நேரம் கிண்ட தேவையில்லை. ஸ்டார்டிங்கில் ஒரு 2 நிமிஷத்துக்கு கிளறினாலே போதும். அதுக்கப்புறமா கட்டிகள் எதுவும் பிடிக்காது. திரும்பியும் க்ளோஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை வேக விட்டுடலாம். பாருங்க, 2 நிமிஷத்துலேயே தண்ணி நல்லா இறுகி வந்திருக்கு. அப்பப்போ மூடியை ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்க, ஒரு 4 நிமிஷம் போல ஆகியிருக்கு, நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துலேயே இது நல்லா ரெடி ஆயிடும். களி ரெடியானதை கண்டுபிடிக்கிறதுக்கு கரண்டியால் இது போல் எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்தா கரண்டியில அப்படியே நிற்கணும், கீழே ஊத்தாம. பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் களி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற வச்சுட்டு இதை சர்வ் பண்ணிடலாம். கையில் கொஞ்சமாக தண்ணி நினச்சி இது போல் உருண்டையாக உருட்டி சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். களிக்கு மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு இதெல்லாமே பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த ராகி களி பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பாய்.